Welcome to our channel. இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். நம்ம சேனலில் TNSTC driver cum conductor exam prepare பண்ணுறவங்களுக்கான test batch conduct பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் டெஸ்ட் பேட்ச் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டுருக்கு. தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் எப்படி டெஸ்ட் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம், நீங்கள் எப்படி ஆன்சர்லாம் செக் பண்ணலாம், ஸ்கோர் எப்படி பார்க்கலாம், அதை பற்றிய டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். இது வந்து டெக்னிக்கல் கொஸ்டின்ஸோட டெஸ்ட் லிங்க்கு. ஸோ இந்த லிங்க்கில் கொஸ்டின்ஸ் வந்து ஒரு 20 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். அதை எப்படி அட்டன் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இதே போலவே தமிழ், மேக்ஸ், ஜிகே அப்படின்னு நான் மாறி மாறி கொடுப்பேன். கிட்டத்தட்ட நீங்கள் டெஸ்ட் வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு கவர் ஆகும். அப்போ நல்லா மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். நான் டெஸ்ட் ஒவ்வொரு தடவையும் கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஒரு 2 டேஸ் பிஃபோர் வந்து டாபிக் கொடுத்துருவேன். என்ன டாபிக் படிச்சுட்டு வரணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருவேன். அதை படிச்சுட்டு வந்துட்டு டெஸ்ட் எழுதுனா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்க்கலாம் எப்படி எழுதுறது அப்படிங்கிறத. ஒரு முதன்மை சாலை கிளை சாலை சந்திக்கும் சந்திப்பில் ஓட்டுநர், இது வந்து கொஸ்டின். அதற்கு உரிய 4 ஆப்ஷன் கீழே இருக்கும். இப்போ நீங்கள் எந்த ஆன்சர் வந்து கெஸ் பண்ணுறீங்களோ அதை ஜஸ்ட்டு டிக் பண்ணால் போதும். இப்போ முதன்மை சாலையில் வரும் வாகனங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பது சரியானது. இப்போ டிக் பண்ணிடுறீங்க. ஆன்சர் வந்து இப்போ பார்க்க முடியாது. நீங்கள் ஃபுல்லாக அந்த 20 கொஸ்டின் சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் பார்க்க முடியும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மலை சாலைகளில் கீழ்கண்ட வாகனங்களுக்கு முன்னுரிமை. எந்த வாகனங்களுக்கு முன்னுரிமை? இதை நீங்கள் கெஸ் பண்ணிக்கலாம். இப்போ மேல் நோக்கி செல்லும் வாகனங்கள். அதிக அளவிலான மோதல்களுக்கு முக்கிய காரணம் ஓட்டுநரின் தவறான மனப்பான்மை. கிளச் ரைடிங் என்பது இது வந்து தேவையில்லாமல் கிளச் பெடல் மீது கால் வைத்து ஓட்டுறது. ஆனால் வந்து நான் இப்போ தப்பாகவே ஆன்சர் சூஸ் பண்ணிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு தப்பு எது ரைட் எது எப்படி கண்டுபிடிக்கிறது நாங்கள் சொல்ல முடியும். இப்போ நான் தப்பாக சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நான் பிரேக்கையும் ஆக்சிலேட்டரும் ஒரு காலில் தருவது அப்படி கொடுத்துட்றேன். இது போல் சூஸ் பண்ணிகிட்டே வந்துட்டு கடைசியாக சப்மிட்டுன்னு ஒரு ஆப்ஷன் வரும். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் எப்படி நீங்கள் வந்து ஸ்கோர் பார்க்குறது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஜஸ்ட் அந்த 20 கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இது போல் வியூ ஸ்கோர் அப்படின்னு காட்டும். அதை ஜஸ்ட் டச் பண்ணால் போதும். இப்போ நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத இங்கே காட்டிடும். இப்போ பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் 20க்கு 18, நான் 2 கொஸ்டின் வந்து தப்பாக சூஸ் பண்ணேன். இதில் வந்து உங்கள் பேர், டிஸ்ட்ரிக்ட், மொபைல் நம்பர் எல்லாமே போடணும். இப்போ இது வந்து சரியான விடை. இப்போ ஒரு முதன்மை சாலை கிளை சாலை சந்திக்கும் சந்திப்பில் ஓட்டுநர் வந்து முதன்மை சாலையில் வரும் வாகனங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பது சரி. இது கரெக்ட் அப்படிங்கிறதுனால இது பாருங்கள் க்ரீன் கலர்லேயே காட்டுது. அந்த ஆன்சர் க்ரீன் கலரில் காட்டுது. டிக்குமே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்குது. அதே போல் இதுவும் சரியான விடை, இதுவும் க்ரீன் கலரில் இருக்குது. இது போல் க்ரீன் கலரில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் சூஸ் பண்ணது கரெக்ட் ஆன்சர். இதுவும் சரியான விடை. இப்போ இது வந்து தவறானது. நான் சூஸ் பண்ணும்போதே சொன்னேன், கிளச் ரைடிங் அப்படிங்கிறது தேவையில்லாமல் கிளச் பெடல் மீது கால் வைத்து ஓட்டுவது. நீங்கள் தவறாக இது போல் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தப்புன்னு காட்டிடும். அது போல் ரெட் கலரில் காட்டும். அப்போ ரெட் கலரில் இது போல் கொஸ்டின் உங்களுக்கு காட்டுது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கொஸ்டினுக்கு தவறாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்குரிய கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா கீழே வந்துடும், தேவையில்லாமல் கிளச் பெடல் மீது கால் வைத்து ஓட்டுவது. ஸோ இது போல் தான் நான் வந்து உங்களுக்கு டெஸ்ட் கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ நீங்கள் சூஸ் பண்ணும்போதே கரெக்டானதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஸ்கோரும் தெரிஞ்சிடும், க்ரீன் கலரில் காட்டிடும். தவறானது நீங்கள் வந்து சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்குரிய சரியான விடை கீழே கரெக்ட் ஆன்சர் வந்துடும். இது போல் தமிழ், மேக்ஸ், ஜிகே எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு டெக்னிக்கல் கொஸ்டின்ஸ் மெயினாக அது எல்லாமே சேர்த்து தான் டெஸ்ட்டில் கொடுக்குறோம். நீங்கள் புக்கு வாங்கிக்கிட்டு டெஸ்ட் பேட்சை அட்டன் பண்ணிக்கலாம். புக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக இருக்கும் மெட்டீரியலு. தமிழ், பொது அறிவு, கணிதம் இது எல்லாமே எங்கேருந்து எடுத்து கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக ஸ்கூல் புக்ஸ்லேருந்து தான் எடுத்து கொடுத்துருக்கோம் கொஸ்டின்ஸ். அதனால் தாராளமாக படிக்கலாம். அடுத்து தொழில்முறை திறனறி தகுதி வினாக்கள், இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஐஆர்டி புக் பேஸ்டு கொஸ்டின்ஸு. அந்த புக் பேக் கொஸ்டின்ஸ் இருக்கு இல்லையா, அதுவும் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் புக்கு உள்ளே இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். ப்ரீவியஸ் இயரில் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் நடந்த டிரைவர் எக்ஸாம் கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நான் டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்குற வேலையும் இங்கே வந்து மிச்சப்படுது. அது இல்லாமல் 2023 நடந்த SCTC driver cum conductor exam கொஸ்டினுமே உங்களுக்கு டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த ஒரு புக்கு வாங்கினாலே உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் மெட்டீரியலாக கிடைக்கும். நீங்கள் வந்து இதை அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம், டெஸ்ட்டும் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். ரெண்டுமே வேணும் அப்படின்னா மேலே இருக்கிறது பே பண்ணிவிட்டு இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. அடுத்து டெஸ்ட் பேட்ச் மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே இருக்க அமௌண்ட் பே பண்ணிவிட்டு டெஸ்ட் பேட்ச் மட்டும் அட்டன் பண்ணிக்கோங்க. புக் உங்ககிட்ட இருக்குது, நான் வந்து ப்ராக்டிஸ் மட்டும் தான் பண்ண போகிறேன், கொஸ்டின்ஸ் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னா நீங்கள் டெஸ்ட் பேட்ச் மட்டுமும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பார்த்துக்காங்க.